அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
உயர்நீதிமன்றத்தில் தமிழ் என்ற கோரிக்கையை முன்வைத்து சென்னையில் நடக்கும் வழக்கறிஞர்களின் பட்டினி போரை முடிவுக்கு கொண்டு வருக. தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட வேண்டும். போராட்டக்காரர்களுக்கு ஆதரவையும் இந்திய ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தையும் தர வேண்டும். போராட்டத்தை மக்கள் போராட்டமாக மாற்றுவோம். பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் 8 நாட்களாக உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து 24 வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் உணர்வாளர்கள் பட்டினி போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டக்காரர்களின் வயது 20களிலிருந்து 90 வயது வரை. வழக்கறிஞர் பகத்சிங் தன் வயது முதிர்ந்த தந்தையார், ஓடும் துணைவியார் மற்றும் மகனுடன் குடும்பத்தோடு உண்ணாநிலை போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். அதுபோன்றே வயதில் மூத்த தமிழ் உணர்வாளர் 2 மாதங்களுக்கு முன் தம் மகனை இழந்த ஐயா சின்னப்ப தமிழர் உண்ணாநிலை போராட்டத்தில் இருக்கிறார். 1.5 மாதங்களுக்கு முன் திருமணம் ஆன பெண் வழக்கறிஞர் போராட்டத்தில் உறுதியாக பங்கேற்றிருக்கிறார். போராட்டக்காரர்கள் மன உறுதியோடு இருந்தாலும் அதை கண்ணால் காணுகிற நமக்கு மனம் கலங்குகிறது. 6/3/2024 வரை போராட்டத்தை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அதன் பிறகு போராட்டம் வலுவந்தமாக காவல்துறையால் சிதைக்கப்படும், போராட்டக்காரர்கள் கைது செய்யப்படலாம். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 6 அன்று தமிழ்நாட்டு சட்டமன்றம் உயர்நீதிமன்றத்தில் தமிழே வழக்காடு மொழியாக வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக டெல்லிக்கு அனுப்பியது. 18 ஆண்டுகளாக அது கிடப்பில் கிடக்கிறது. இந்திய ஒன்றிய அரசின் ஜனநாயக மறுப்பு, பல் தேசிய இனங்களின் உரிமை மறுப்பு, மொழிகளுக்கு சமத்துவ மறுப்பு ஆகியவற்றை இப்போதாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி பேசுகிறவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை தமிழ் உள்ளிட்ட மொழிகளை பேசும் பிற தேசிய இனங்களுக்கு இல்லை என்ற உண்மையை உணர வேண்டும். 8 நாட்களாக தோழர்கள் இப்படி உயிரை பணயம் வைத்து போராடக்கூடிய ஒரு போராட்டத்தை நடத்தும் நிலையை தமிழ் சமூகம் அனுமதித்திருக்க கூடாது. அவர்களின் உதவிக்கு தமிழ் சமூகத்தின் அத்தனை பிரிவுகளும் அத்தனை கட்சிகளும் அமைப்புகளும் கிளர்ந்து எழுந்து தமிழகத்தையே போராட்ட களமாக மாற்றியிருக்க வேண்டும். அப்படி செய்ய தவறியது வரலாற்றில் அழிக்க முடியாத கறை, வரலாற்று பிழை. கட்சிகள் ஆதரவு தெரிவித்தன, ஆனால் மக்களை அணியப்படுத்தி களத்தில் நிறுத்தவில்லை. இந்நிலையில் டெல்லியில் இருக்கும் ஆரிய இனவெறி பாசிஸ்டுகளிடம் கோரிக்கை வைத்து தோழர்களுடைய உயிரை பணயம் வைத்து உயிரையும் உடலையும் எல்லை மீறி வரித்துக் கொள்வதும் அதை கண்ணால் கண்டும் தமிழ் சமூகம் வாழாக இருப்பது மிகுந்த வருத்தத்தை தருகிறது. உடனடியாக பட்டினி போராட்டம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு இயற்றிய தீர்மானத்தை ஆதரித்துத்தான் தமிழ் சமூகம் குரல் எழுப்புகிறது. இப்பட்டினி போராட்டமும் நடக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு பாராமுகமாக இருப்பது என்பது கண்டனத்துக்குரியது. 8 நாள் பட்டினி போராட்டம் எத்தகைய பாதிப்புகளை அதில் பங்கேற்றவர்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை உணர வேண்டும். 8 நாள் பட்டினி போராட்டத்தை பார்த்தும் அரசும் ஒரு சமூகமும் வாய் திறக்காமல் இருக்கிறது என்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. தமிழ் சமூகத்தின் சான்றோர் பெருமக்கள், வழக்கறிஞர்கள், பேரமைப்புகள், அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டின் அரசியல் பொறுப்பு வகிக்கும் அமைச்சர்கள் உடனடியாக தலையீடு செய்து பட்டினி போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகிறோம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசியல் சமூக அமைப்புகளும் உயர்நீதிமன்றத்தில் தமிழ் என்ற கோரிக்கையை மக்கள் மயமாக்க தங்கள் ஆற்றல்களை முடுக்கிவிட வேண்டுகிறோம். தமிழ்நாடு எங்கும் பல்வேறு வடிவங்களில் போராட்டங்கள் தொடரட்டும். பட்டினி போராட்டம் முடிவுக்கு வரட்டும். போராட்ட தோழர்கள் தாங்கள் உறுதியாகவே இருந்தாலும் எந்த இழப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற கவலை நமக்கு இருக்கிறது. தோழமைகளின் உணர்வை ஏற்று போராட்டக்காரர்களும் போராட்டத்தை வழிநடத்தும் பொறுப்பாளர்களும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என வேண்டுகிறோம். பேராசிரியர் தா. ஜெயராமன், நெறியாளர், தமிழ்மண் தன்னுரிமை இயக்கம், 6/3/2024 என்று அறிக்கையை அனுப்பியிருக்கிறார்கள்.
தோழர்களே, 73 ஆண்டுகளாக மறுக்கப்பட்டு வரும் ஒரு அடிப்படை உரிமை, நீதி பெறும் உரிமை தமிழில் இருக்க வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டத்தின் உட்கூறு 348(2 அதற்கு வழிவகை செய்கிறது. ஒரு மாநில அரசு விருப்பப்பட்டால் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம் என்பது. அத்தகைய எளிமையான நடைமுறையை இந்தி, ஆங்கிலம் அல்லாத மொழிகள் இந்தியாவில் தலை தோங்க கூடாது என்ற உள்நோக்கத்தோடு அன்றைய நடுவண் அரசுகள் உச்சநீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்ற தேவையற்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்து தொடர்ந்து தமிழ் நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாவதை தடுத்து வருகிறார்கள். இதற்காக பல்வேறு போராட்டங்கள் 1956களில் அன்றைய முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் தொடங்கி இன்று வரை பலரும் அதற்காக குரல் கொடுத்து வருகிறோம். பல்வேறு போராட்டங்கள், பட்டினி போராட்டங்கள், சிறைவாசங்கள், ஏன் பகத்சிங் போன்ற தோழர்கள் அதற்காக போராடியதனால் வழக்கறிஞர் பொறுப்பிலிருந்தே நீக்கப்பட்டார்கள். அதையும் வென்றெடுத்துதான் தேசிய அளவிலே தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம், குஜராத், மோடி அவர்கள் குஜராத்திலே முதலமைச்சராக இருக்கும் போது இதே கோரிக்கையை சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி 2002 ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தார். அவர் 10 ஆண்டுகளாக தலைமை அமைச்சராக இருக்கிறார். அவரும் இந்த கொள்கையில் பாராமுகமாக இருக்கிறார். அதனால்தான் தேசிய அளவிலே கடந்த பிப்ரவரி 17 அன்று அரசமைப்பு சட்ட அரங்கில் கான்ஸ்டிடியூஷன் கிளப் டெல்லியிலே ஒரு கருத்தரங்கை நடவெடுத்து தேசிய அளவிலே முடிவெடுத்ததன் அடிப்படையிலே உயர்நீதிமன்ற அனுமதியோடு இன்று வழக்குரைஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் என 24 பேர் தொடர்ந்து அறப்போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். சமீப வரலாற்றில் இப்படி ஒரு 24 பேர் தொடர்ந்து 8 நாட்கள் அமைதியாக அறப்போராட்டத்தில் இருப்பது எங்கும் கண்டிருக்க முடியாது. இது ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை விட, ஒரு அண்ணா ஹசாரேவின் உண்ணாநிலை போராட்டத்தை விட மிக மிக அதிமுக்கியமான போராட்டம். இந்த போராட்டத்திற்கு தமிழகத்தில் தன்னெழுச்சியான ஒரு எழுச்சி வந்திருக்க வேண்டும் இந்நேரம். ஆனால் ஊடக வெளிச்சம் படாததனால் அதிகமாக இந்த மக்களுக்கு கொண்டு செல்லப்படவில்லை. இத்தகைய நிலையிலே தமிழக அரசு முன்வந்து நாங்கள் இதை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று சொன்னதின் அடிப்படையிலே தொடர்ந்து பல்வேறு அமைப்புகள், கட்சிகள் ஆதரவு தெரிவித்து அறிவிக்கைகள் வெளிவிட்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து இன்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். செயற்பாட்டு குழுவின் சார்பாக அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த செயல்பாடு, இந்த நோக்கம் மிக மிக உன்னதமான நோக்கம். இது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த செய்தி சென்று சேர வேண்டும். இன்றைக்கு நாம் தொடர்ந்து களத்திலே பார்க்கும்போது பெரும்பான்மையான தமிழர்கள் கேட்கிறார்கள், என்ன உயர்நீதிமன்றத்தில் தமிழ்ல பேசக்கூடாதான்னு கேட்கிறாங்க. இந்த விடமையுமே இப்படி ஒரு அடிப்படை உரிமை தொடர்ந்து மறுக்கப்பட்டது சொல்றோம். இங்கே நம்ம பதாகையில எழுதி வைத்திருக்கிறோம், 1950 ராஜஸ்தான் அனுபவித்தது அந்த சலுகையை, 348 உட்பிரிவு 2 சலுகையை ராஜஸ்தான் இன்றளவும் அனுபவித்து வருகிறது. அதே போல உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், இவர்களுக்கு ஒரு நீதி, தமிழர்களுக்கு ஒரு நீதியா என்ற இந்த குரல் தமிழகம் எங்கும் ஒலிக்க வேண்டும், உலகெங்கும் ஒலிக்க வேண்டும். எத்தனை காலம் ஒரு நீதிமன்றத்தின் மொழி அந்த வழக்காடிகளுக்கு புரியாமலேயே இந்த அரசு நிலை கொத்தி வைத்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த செய்தி தமிழகம் எங்கும் பரவ வேண்டும். வந்திருக்கக்கூடிய செய்தியாளர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம், இந்த செய்தியை வீடுதோறும் சென்று சேர்ப்பதற்கு எங்களோடு ஒத்துழையுங்கள். இது வழக்கறிஞர்கள் பிரச்சனை அல்ல, ஒவ்வொரு தமிழர்களின் பிரச்சனை, தமிழ் போன்று பிற மாநில மக்களின் பிரச்சனை. இந்தியாவின் 80 கோடி மக்கள் நீதிமன்றத்தின் நடைமுறை புரியாமலேயே இந்த 73 ஆண்டுகள் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறோம். நீதிமன்ற அடிமை என்றே நாம் சொல்லும் அளவுக்கு இருக்கிறது. எனக்கு நீதி வேண்டும் என்றால் நான் ஆங்கிலம் தெரிந்துதான் நீதி பெற வேண்டுமா? வழக்காடி தமிழர், எதிர் வழக்காடி தமிழர், வழக்கறிஞர் தமிழர், எதிர் வழக்கறிஞர் தமிழர், நீதிபதியும் தமிழர் என்ற போது யாருக்காக ஆங்கிலத்தில் நடத்துகிறார்? ஆங்கிலேயர்கள் என்றோ நாட்டை விட்டு சென்று விட்டார்கள். ஆக இந்த அநீதி தொடர்ந்து நடந்து வருகிறது என பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு இன்று அறப்போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எத்தனை நாட்கள் இவர்களை ஏமாற்றுவார்கள்?
எதற்காக உச்ச நீதிமன்றத்தின் அனுமதி தேவை? அரசமைப்பு சட்டத்தை சொல்லி இருக்கிறார்களா? அரசமைப்பு சட்டத்தை உண்டாக்கிய அம்பேத்கர் போன்ற பெருந்தகைகள் இருந்ததனால் இப்படி ஒரு பிரிவை வழங்கி இருக்கிறார்கள். இல்லைன்னா அதையும் கொடுத்திருக்க மாட்டாங்க. கொடுத்ததையும் இன்று கொடுக்க மறுக்கிறார். உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மக்களின் பணியாளர்கள். இன்றைக்கு சாதாரண ஒரு எளிய தொழில்களுக்கு, அரசு பணிகளுக்கு கூட பல தகுதிகளை நிர்ணயித்திருக்கும் பொழுது ஒரு உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக வருபவர்கள் குறைந்தபட்சம் அந்தந்த மாநில மொழிகளுடைய பாண்டித்யம் பெற்று வரட்டும். இன்றைக்கு IAS IPS படிக்கிறவர்கள் அவங்க போற மாநிலத்துடைய மொழிகளை கற்றறிகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு வந்து ஒரு நீதியான்னு கேட்கிறோம். அதையிலும் கூட ஆங்கிலத்தோடு தமிழை கேட்கிறோம். வெறும் தமிழ் கேட்கல, ஆங்கிலத்தோடு தமிழ் கேட்கிறோம். எந்த விதமான தடையும் இல்லை. இன்றைக்கு பல்வேறு தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. அந்த தொழில்நுட்பங்கள் அடிப்படையில பாராளுமன்றத்தில் ஒருவர் எந்த மொழியில் பேசினாலும் உடனுக்குடன் அவர்களுக்கு மாற்று மொழியில் மொழிபெயர்ப்பு வாய்ப்பு உள்ளது. இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றோம். இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக பலதையும் செய்ய முடியும். ஆக இப்படியெல்லாம் வாய்ப்பு உள்ள போது இந்த செய்தியை தயவு கூர்ந்து எல்லா தளங்களிலும் எடுத்து செல்லுங்கள். இது ஒருவேளை அரசியல் காரணங்களுக்காக அல்லது அரசின் கோரிக்கைக்காக இன்று நிறைவு அடைந்தாலும் தொடர்ந்து இது பல்வேறு தளங்களில் நாம் முன்னெடுக்க வேண்டிய விடயம் என்பதை செய்தியாளர்களுடைய மேலான பார்வைக்கு செல்கிறோம். மேலும் இந்த உண்ணாவிரத போராளிகளுக்கு தொடர்ந்து பல்வேறு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த போராட்டம் தொடர நிதியும் தேவைப்படுகிறது. வாய்ப்புள்ள தோழர்கள், பேரறிஞர் அண்ணா சொன்னது போல் காசுள்ளோர் காசு தாரீர், பொற்குவையுள்ளோர் பொற்குவை தாரீர் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.